Welcome to Reka vlogs. நம்ம கையிலே 4 காசு இருந்தால் நல்லாயிருக்கும். நாம் நினச்சபடி நம்ம குழந்தைக்கு ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்கலாம். நம்ம வெளியில் போகிறப்ப நம்மளும் விருப்பமானதை ஒரு 50 ரூபாய்க்கோ 100 ரூபாய்க்கோ ஏதோ ஒன்று வாங்கலாம். ஆனால் வீட்டில் சின்ன குழந்தை இருக்குது. ஸ்கூல் போயிட்டு வந்தால் குழந்தைய ரிசீவ் பண்ணி அவங்கள கவனிக்கணும். வீட்டில் மாமனார் மாமியார் இருக்காங்க. எப்படி நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பெண்கள் யோசிச்சுட்டே தாங்க இருப்போம். முயற்சின்ற ஒரு எண்ணம் இருந்தால் போதும் பாருங்கள், நாம் ஏதோ ஒன்று பண்ணி வீட்டில் இருந்தே சம்பாதிக்கலாம். வீட்டில் இருந்தே என்னெல்லாம் பண்ணி சம்பாதிக்கலாங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் தாங்க. டைலரிங் வந்து பேசிக் ஸ்டிச் பண்ணுறது எப்படின்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோன்னா போதும். நாம் வீட்டில் இருந்தே இந்த துணி, புது துணி வந்து எப்படி தான் நம்ம வாங்கினாலும் நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி ஃபிட்டாக தைச்சி போடணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம். அது மாதிரி அந்த ஒரு ஒரு துணி பிடிச்சி கொடுக்குறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு துணிக்கு 50 ரூபான்னு சொல்லி வாங்குறாங்க. நம்ம பேசிக்காக டைலரிங் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். அப்படி தெரியலனாலுமே ஒரு மாதம் ரிஸ்க் எடுத்து எப்படியாவது அந்த பேசிக்கை வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே ஏதோ ஒரு மிஷினோ ஏதோ கடைகளில் போய் ஒரு 1 ஹவர் கிளாஸ் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மாதத்தில் கண்டிப்பாக பேசிக் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நாம் தைக்க தைக்க வந்து நமக்கு வந்து அந்த டைலரிங்கோட நுணுக்கங்கள் எல்லாமே நமக்கு தெரிஞ்சிரும். ஒரு 4 தெருவில் உள்ளவங்களுக்கு நீங்கள் சொன்னாலே போதும், இது மாதிரி நான் வீட்டில் வந்து மிஷின் வச்சு தைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தெரிஞ்சவங்கள்ட்டலாம் ஒரு முன்னறிவிப்பு கொடுத்துருங்க. கண்டிப்பாக உங்களை நம்பி தர்ற ஒரு 4 பேர் இருப்பாங்க. அந்த 4 பேரை பிடிச்சி 40 பேர் கஸ்டமராக நீங்கள் மாற்றிடுங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா டியூஷன் தாங்க. நமக்கு தெரிஞ்ச 4 விஷயத்தை கண்டிப்பாக நாம் ஒரு 4 பசங்களுக்குலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து இங்கிலீஷ், மேக்ஸு இப்போ எல்லாத்துக்குமே வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கிராமர் சொல்லிக் கொடுக்கலாம், மேக்ஸு சொல்லிக் கொடுக்கலாம். சரி, இது ரெண்டுமே வரலையா, தமிழ் இலக்கணம் தெரிஞ்சவங்க, தமிழ் குழந்தைங்களை தமிழ் படிக்க முடியாமல் எவ்வளோ குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க. அதனால் பேசிக்காக உள்ள தமிழ் இலக்கணம் சொல்லி கொடுக்குறது, இது மாதிரி சின்ன சின்ன டியூஷன் கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். 4 பேரில் ஆரம்பித்து ஒரு 10 குழந்தைங்க இருந்தாலே போதும். மாதம் நான் கண்டிப்பாக நாமளும் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கலாம். மூணாவதாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமையல் தாங்க. சரி, படிப்பு நமக்கு தெரியாது, சமையலுங்கிற ஏதோ ஒன்று எல்லா பெண்களுக்குமே தெரிஞ்சிருக்கும், அதில் ஆர்வமுமே எல்லா பெண்களுக்குமே இருக்கும். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீனியர் சிட்டிசன்ஸை வந்து நிறைய பேர் வந்து கவனிக்க முடியாமல் தான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது, அவங்களுக்கு வந்து கரெக்டான சத்தான உணவு கொடுக்க முடியாமல் எவ்வளவோ முதியோர்கள் வெளியில் வந்து இருக்காங்க தங்கி. அவங்கள வந்து ஒரு 4 பேர் வந்து அவங்களுக்கு ஒரு 4 பேருக்கு நீங்கள் சமைச்சு கொடுக்குறங்கிற ஒரு நியூஸ் மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தேவையான சத்தான உணவுகளை நம்ம வீட்டில் இருந்தே சமைச்சு ரெடி பண்ணி கொடுத்தா அதில் ஒரு மினிமம் அமௌண்ட் கிடைக்கும் பாருங்கள்.
ஒரு சுண்டல் செஞ்சு கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான சூப்பு, கரெக்டான டயத்துக்கு சாப்பாடு, பொரியல், சாம்பார், இந்த மாதிரி இதில் ஒரு 2-3 பேர் முதியோர்கள் ஏதாவது அந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம சேர்த்து சமைக்கிறதுலே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சமைக்க போகிறோம், சத்தானதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டாலே போதும். அதுலேருந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு அமௌண்ட்டு நாம் சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் நான்காவதாக வந்து பார்த்திங்கனாக்கா மாவு அரைச்சி போடுறதாங்க. இப்போல்லாம் வந்து நிறைய கடைகளில் மாவு பாக்கெட் அமோகமாக விற்பனை ஆகுது. அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 10 பாக்கெட் சேல்ஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் குடியிருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட் ஏரியாவாக இருக்கலாம், இல்லை அந்த இருக்கிற ஒரு அந்த தெருவில் ஒரு 2-3 தெருவில் செஞ்சு சொல்லிங்க, நான் வீட்டிலே வந்து இது மாதிரி நல்லா சுத்தமாக மாவு அரைச்சி பாக்கெட் போட்டு நான் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு 2 தெருவில் இப்படி சொல்லி வச்சிங்கன்னா உங்களை நம்பி கண்டிப்பாக ஒரு 4 பேராவது வருவாங்க. அந்த 4 பேருக்கு நல்லா சுத்தமாகவும் ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் மாவு அரைச்சி கொடுத்து அந்த கஸ்டமரை நீங்கள் கவர் பண்ணி 4 பேரை 40 பேராக மாற்றுறதுக்கு நீங்கள் தான் முயற்சி பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து முடி கொட்டுதல், முடி வளர்றதுல பிரச்சனை அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கேர்ள்ஸ்க்கு வந்து பிரச்சனை இருக்குது. அது மாதிரி வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி பண்ண முடியும், ஒரு ஹேர் பேக் பவுடர் ரெடி பண்ண தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த வேலையை கூட நீங்கள் கையில் எடுத்துக்கோங்க. எல்லாம் வந்து தேங்காய் எண்ணெய், அதுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எல்லாம் போட்டு காய்ச்சி நல்லா வடித்து அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு சூப்பர் மார்க்கெட், சின்ன சின்ன மளிகை ஸ்டோர், பக்கத்தில் உள்ள தெரு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சாம்பிள் ஒரு 50-50 ml கொடுங்க. பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்கிட்ட வாங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி அதில் ஒரு பணம் நம்ம சம்பாதிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து மசாலா பொருட்கள் ரெடி பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, மல்லித்தூள், ஹோம்மேடு மிளகாத்தூள், இட்லி பொடி, பருப்பு பொடி, இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் ஒரு வாரத்துக்கு நீங்கள் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி வச்சு அதில் ஒரு கஸ்டமரை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு டெய்லி ஒரு பசங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்தோடனே ஒரு 1 hour ஒரு சைக்கிளையோ ஸ்கூட்டியோ எடுத்துக்கிட்டு அந்த தெரு ஃபுல்லுமே நீங்கள் ஒரு டெய்லி 1 hour time வச்சு நீங்கள் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். போக போக கண்டிப்பாக வியாபாரம் சூடு பிடிச்சிருந்தாங்க நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தானிய வகைகள் தாங்க. இப்போல்லாம் வந்து எங்கே சத்தான பொருட்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மக்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அதில் வந்து இந்த கேழ்வரகு, கம்பு இதெல்லாம் நம்ம வந்து முதல் நாளே ஊற வச்சு முளை கட்டி அதை பேக்கெட் போட்டு ஒரு பேக்கெட் 10 ரூபா அப்படின்னு சொல்லி அதை கூட நாம் சேல்ஸ் பண்ணோம்னா அதுலேருந்து கொஞ்சம் அமௌண்ட்டு நாம் கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். இது பாருங்கள், வேலை ரொம்ப எளிதான வேலை தான். நம்ம எந்த கஷ்டமும் படாமல் இந்த முளைக்கட்டிய தானிய வகைகளை சேல்ஸ் பண்ணுற வேலை கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சூப் வகைகள் ரெடி பண்ண தெரிஞ்சதுன்னா மழை நேரங்களில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங், மழை நேரமோ வெளி நேரமோ வெயில் நேரமோ ஈவினிங் வந்து எல்லாருமே ஒரு 5 o'clock மேலே ஏதாவது ஒன்று குடிக்கணும் சாப்பிட்ணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் வந்து நல்லா டெக்ஸ்டைல்ஸ் ஏரியா, ஒரு ஸ்கூல் ஏரியா, இல்லைன்னா ஒரு பிஸியான ஏரியாவை நீங்கள் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டேஸ்லையும் ஒவ்வொரு சூப் கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து அந்த டேயை வந்து நீங்கள் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நாள் வெஜிடபிள் சூப்பு, ஒரு நாள் காளான் சூப்பு, ஒரு நாள் மட்டன் சூப், சிக்கன் சூப், நண்டு சூப், இது மாதிரி ஒரு வாரத்தில் 5 நாள் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணி ஒவ்வொரு நாள் வந்து ஒரு ஃபஸ்ட்லேருந்து ஒரு 2 லிட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சு இங்கே சூப் கிடைக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்னதாக ஒரு நோட்டீஸ் மட்டும் போட்டு அந்த இடத்துல ஒரு நாள் நின்று பாருங்கள். கண்டிப்பாக அந்த 1 hour 2 ஹவரில் கண்டிப்பாக உங்களால் ஒரு 100 200 சம்பாதிக்க முடியும்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா இந்த துணிமணி வியாபாரம் தாங்க. அது வீட்டில் இருந்துக்கிட்டு குழந்தைங்க தூங்கிட்டாங்கன்னா பெரியவங்கள பார்த்துக்க சொல்லிட்டு அந்த டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்தே கூட நம்ம சேல்ஸ் பண்ணலாம். இது மாதிரி நைட்டி, உள்பாவாடை, துண்டு, ஜாக்கெட் பிட்டு, இந்த மாதிரி இதையெல்லாம் ஹோல்சேல் கடைகளில் வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஒரு 20 30 அதிகமாக வச்சு நாம் சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக கடையை விட அதிகமாக இருக்காது. நம்ம நியாயமான விலையில் கொடுத்தோம்னா மக்கள் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வருவாங்க. இந்த மாதிரி நான் சேல்ஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத மட்டும் ஒரு 4-5 தெருவுக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படின்னு உங்கள் வீட்டு முன்னாடி ஒரு நோட்டீஸ் கூட போட்டு வைங்க. இங்கு விலை மலிவான துணிமணிகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சின்னதாக ஒரு போர்டு கூட போட்டு வைங்க. அதுலேருந்து பார்த்திங்கன்னா வந்து கண்டிப்பாக நம்ம ஒரு பணத்தை நம்ம வீட்டில் இருந்தே சம்பாதிக்க முடியும். அப்படி இல்லைன்னா கணவர் வந்து வேலை நாள் கண்டிப்பாக வாரத்தில் வேலை நாள் லீவுன்னு சொல்லி ஒரு நாள் இருக்கும். அந்த வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலோ ஸ்கூட்டி ஓட்ட தெரிஞ்சாலோ அந்த 4 தெருவுக்கும் நீங்கள் ஒரு ரவுண்டு போயிட்டு கண்டிப்பாக நீங்கள் அதில் ஒரு 4 துணியாவது உங்களால் சேல்ஸ் பண்ண முடியும். அந்த நம்பிக்கையிலே உங்களை பார்த்திங்கன்னா ஒரு நாளடைவில் பெரிய ஆளாகவே மாற்றிரும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த சத்தான ஸ்நாக்ஸ் தாங்க. முறுக்கு, அதிரசம், பாசிப்பருப்பு லட்டு, கடலை உருண்டை, பொட்டுக்கடலை உருண்டை, பொரி உருண்டை, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம ஒரு வாரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி பக்கத்தில் உள்ள பெட்டி கடைகள், ஒரு ஸ்நாக்ஸ் பேக்கரி கடைகள், இதெல்லாம் வந்து ஹோம்மேடு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நான் ஹெல்த்தியாக செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஆர்டர் மட்டும் பிடிச்சிங்கனாலே போதும். அதுலேருந்து ஒரு சில பணத்தை நாம் சம்பாதிக்க முடியும். கண்டிப்பாக நம்மளாலேயும் ஒரு 100 500 சம்பாரித்து வாழ்க்கையில் நம்மளும் கொஞ்சம் நல்லா வரலாங்கிற எண்ணம் மட்டும் உங்கள்கிட்ட நீங்கள் இருக்கணும். முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இது இல்லைன்னா அடுத்து, இது இல்லைன்னா அடுத்து அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று நமக்குள்ளே முயற்சி இருந்தால் போதுங்க. நம்மளும் வாழ்க்கையில் சம்பாரித்து கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி இந்த டிப்ஸ் வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை நான் வந்து சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you. Bye bye.